ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.4 மேற்சிந்தனை கணக்குகளில் ஏழாவது எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஆறாம் வகுப்பில் உள்ள யாஸ்மினிக்கு அவரது பள்ளி வளாகத்தில் உள்ள தன் வரலாற்று நூல்களை எண்ணும் பணி கொடுக்கப்பட்டது. அவரால் சேகரிக்கப்பட்ட நூல்களின் எண்ணிக்கை தரவுகள் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளன. தன் வரலாற்று நூல்கள் இங்கே குத்துறா, நூல்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. இது கீழே 5 கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், குறிப்பு இந்த மாதிரி 4 புக்கு இருந்தாங்கன்னா அது 50 நூல்களை குறிக்கும். அதே ரெண்டுனா 10, 1னா 5, 3னா 15 குறிக்கும். ஏன்னா 20னா 4ஆல் 4 5 20, அப்போ ஒன்றுத்தோட மதிப்பு 5ன்னு. அப்போ பாருங்கள், பட விளக்கப்படத்தை கவனித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், எந்த தலைப்பில் அதிக எண்ணிக்கையில் தன் வரலாற்று நூல்கள் உள்ளன? எந்த தலைப்பில் அதிக எண்ணிக்கையிலான, அதிகமாக எதில் இருக்குது பாருங்கள். இதில் இந்த இவ்வளோ தான் இருக்குது, இதில் தான் அதிகமாக இருக்குது பாருங்கள். புதின படைப்பாளிகள்லாம் இது 20, இது 20, 40, 40ம் இது 5 10னா 10, அப்போது 40 10னா 50ன்னு வரும். படைப்பாளிகளில் தான் ஃபஸ்ட்டு அதிகமாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா புதின படைப்பாளிகள். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், எந்த தலைப்பில் குறைந்த எண்ணிக்கையில் தன் வரலாற்று நூல்கள் என்ன? இது இப்போ வந்து குறைவாக இருக்கிறது கேட்குறாங்க. எல்லாத்துல விட குறைவாக இருக்கிறது இதில் தான். இது பாருங்கள், இதில் 20 மட்டும்தான் இருக்குது. அப்போது அறிவியலாளர்கள் தான் குறைவாக இருக்குது. அப்போது செகண்டுக்கு ஆன்சர் அறிவியலாளர்கள். அதுக்கப்புறம் தேர்டு, மூணாவது பாருங்கள், புதின படைப்பாளிகள் எண்ணிக்கையில் பாதியளவே எண்ணிக்கை கொண்ட தன் வரலாற்று நூல்கள் எந்த தலைப்பில் உள்ளனன்னு கேட்குறாங்க. புதின படைப்பாளிகளில் எவ்வளோ இருக்குன்னு நம்ம அது பாதி பண்ணிவிட்டு அது எந்த தலைப்பில் இருக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்கள், புதின படைப்பாளிகளில் 50 இருக்குது. இது 20 20 40, இது 10னா 50, 50ல் பாதி 25. அப்போ 25னா பாருங்கள், விளையாட்டு வீரர்களில் தான் இருக்குது. இது 20, இது 1 5, 25. அப்போது விளையாட்டு வீரர்கள், விளையாட்டு வீரர்கள் பக்கத்தில் தேர்ஃபோர் இந்த மாதிரி எழுதிக்கோங்க. புதின படைப்பாளிகள், புதின படைப்பாளிகள் பாதியளவு பாதி அளவு is equal to 50/2 is equal to 50 வகுத்தீங்க 25. அப்போ 25 பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்களில் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின், நாலாவது பாருங்கள், விளையாட்டு வீரர்கள் தலைப்பில் எத்தனை தன் வரலாற்று நூல்கள்? விளையாட்டு வீரர்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குது? 20 1 5னா 25. அப்போது 25 நூல்கள் உள்ளன. எப்படின்னா இது ஒன்று 20, இது 5. அப்போது 20 கூட்டல் 5னா 25. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், நூலகத்தில் உள்ள மொத்த தன் வரலாற்று நூல்கள் எத்தனைனா 160 நூல்கள். மொத்தமாக கூட்டினீங்கன்னா அதுதான் வரும். காட்டுறேன் பாருங்கள். தர்ஃபோர் இது பாருங்கள் 20, இது 10, இதில் 30ங்களா, இதில் 20, இதில் பாருங்கள் இதில் 50, 20 20 40, இது ஒன்று 10னா 50. அப்போ 30 20 50. அப்போ இங்கே கூட்டுங்க, 30 கூட்டல் 50 கூட்டல் 20 கூட்டல், அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் இது 20, இது ஒன்று 5 25. அதுக்கப்புறம் பாருங்கள் இது 20 கூட்டல் இது 15, அப்போ 35. அப்போ எல்லாமே கூட்டினீங்கன்னா பாருங்கள் 25 35 நீங்கள் கூட்டினீங்கன்னா 60ன்னு வரும். 60 20 80, 80ஓட 50 130, 130ஓட 30 கூட்டினீங்கன்னா 160. இப்போ 160 கரெக்டாக வருதுங்களா? அவ்வளோதான் அஞ்சாவதுக்கு ஆன்சர் 160 நூல்கள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 5 கொஷின் என்னது முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் எட்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, ஒரு சுங்க சாவடியில் ஒரு மணி நேரத்தில் கடந்து செல்லும் வண்டிகள் தரவுகள் பட்டை வரைபடத்தில் காட்டப்பட்டுள்ளனன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இந்த கிராஃப் கொடுத்துக்கிறாங்க. இந்த கிராஃபை வச்சு நம்ம அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கணும். பாருங்கள் கொஷின் என்ன கேட்டால் வண்டிகள் கொடுத்துக்கிறாங்க, வண்டிகளின் எண்ணிக்கை, பேருந்துகள்னு கேட்டுக்கிறாங்க. பேருந்துகள் அப்போ வண்டிகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு நம்ம பார்க்கணும். அப்போ பேருந்து இங்கே கொடுத்துக்கிறாங்க, வண்டிகளின் எண்ணிக்கை எவ்வளோ? 40. அப்போ 40னா இந்த கட்டத்தில் 40ன்னு எழுதிக்கோங்க. இது கொஷின்னு. நீங்கள் ஆன்சராக எழுதும்போது இந்த கட்டம் எடுத்து அப்படியே நேராக போட்டுருங்க. ஆன்சர் எழுதிட்டு பிறகு வர ஆன்சர் எல்லாமே நிரப்பிட்ட பிறகு எல்லாமே எடுத்து அப்படியே நீங்கள் எழுதணும். அப்போ பாருங்கள் 45 அடுத்தது 45ன்னு கொடுத்துக்குறாங்க. இதோட வண்டி பேர் நம்ம எழுதணும். அப்போது 45 பாருங்கள், 40க்கும் 50க்கும் நடுவில் வரும். இதுக்கு நேராக எந்த கோடு இருக்குன்னு பாருங்கள். இது இருக்குதுங்களா? இதுனா அப்போ இது சரக்குந்துகள்னு வரும். அப்போது இங்கே எழுதிக்கோங்க சரக்குந்துகள், சரக்குந்துகள். அதுக்கப்புறம் பாருங்கள் மகிழுந்துகள்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது மகிழுந்துகள் பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். 60க்கும் 70க்கும் நடுவில் இருக்குன்னா இது 65ன்னு அர்த்தம். அப்போது இங்கே வந்து மகிழுந்துகள் வந்து 65. அப்புறம் சிற்றுந்துகள், சிற்றுந்துகள் பாருங்கள், சிற்றுந்துகள் இங்கே இருக்குதுங்களா? இது எவ்வளோ? 50. 50க்கு நேராக இருக்கிறதுனால 50. அப்போ இங்கே 50ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் 30ன்னு சொல்லியிருக்காங்க.
30 பார்த்திங்கன்னா 30க்கு நேராக என்ன இருக்குது? இது இருக்குது. இதுக்கு என்ன பேர்? இருளிகள். அப்போது இங்கே இருளிகள்னு எழுதிக்கோங்க, இருளிகள். அதுக்கப்புறம் மற்றவைன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ மற்றவை பாருங்கள் எவ்வளோ கேட்டுக்கிறாங்க, எங்கே சென்டரில் இருக்குது? 10க்கு 20க்கு நடுவில் இருக்குதுங்களா? அப்போ 10க்கு 20க்கு நடுவில்னா 15ன்னு அர்த்தம். அப்போது இங்கே 15ன்னு வரும். அடுத்தப்போ மொத்த வண்டிகள்னு கேட்டுக்கிறாங்களா? அப்போ மொத்த வண்டிகள்னால் இது நீங்கள் கூட்டிடணும். அப்போ இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 245ன்னு வரும் உங்களுக்கு. பாருங்கள், 40 45 கூட்டினீங்கன்னா 85, 85ல் 60 நீங்கள் கூட்டினீங்கன்னா 90, 150ன்னு வரும். 150ல் 50 கூட்டினீங்கன்னா 200, 200ல் 30 கூட்டினீங்கன்னா 230, 230 கூட 15 கூட்டினீங்கன்னா 245. அப்போ கரெக்டாக கூட்டிட்டோமா? அவ்வளோமா. இந்த கட்டம் எடுத்து நீங்கள் அப்படியே எடுத்து ஆன்சராக எழுதிடணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.